Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நான் பெரிய சைஸ் பழமாக இருக்கிறதுனால ஒன்று மட்டும் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் சின்ன சைஸோ மீடியம் சைஸோ இருந்தால் நீங்கள் ரெண்டு பழம் தாராளமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதோடையே பார்த்துட்டிங்க அப்படின்னா 5 ரூபா பேக்கெட்டில் Horlicks இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா 2 பேக்கெட் அளவுக்கு எடுத்துகிட்டு 2-3 பழம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா 2 ஏலக்காய் நீங்கள் அப்படியே உள்ளே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதெல்லாமே சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நெக்ஸ்ட் இதோட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை இருக்குது இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்துக்கலாம். ரவை வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு மைதா மாவு கரெக்டாக இருக்குங்க. அது வந்து ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாதுங்க. சப்பாத்தி மாவுலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ கையில் வந்து கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு மீடியம் சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 7-8 கூட ஒரே டைமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இன்னும் விட்டோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதே சமயம் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.